ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு அறிவியல் கூடுதல் வினாக்கள் மட்டும் பார்க்க போகிறோம். ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களின் பருமனை அளக்க ஆர்கிமிடிஸ் விதி பயன்படுகிறது. ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களின் பருமனை அளக்க எந்த விதி பயன்படுகிறதுனா ஆர்கிமிடிஸ். நெக்ஸ்ட்டு, திரவங்களின் பருமனை அளக்க உதவும் வேறு சில அலகுகள் கேலன், அவுன்ஸ் மற்றும் குவாட். ஒரு கேலன் என்பது ஈக்குவல் டு 3785 மில்லி லிட்டர். ஒரு அவுன்ஸ் என்பது ஈக்குவல் டு 30 மில்லி லிட்டர். ஒரு குவாட் என்பது 1 லிட்டர் குறிக்கிறது. அளவு பார்த்துக்கிடுங்க. திரவங்களின் பருமனை அளக்க உதவும் வேறு சில அளவுகள் எதுனா கேலன், அவுன்ஸ் மற்றும் குவாட். ஒரு கேலன்னா 3785 மில்லி லிட்டர், ஒரு அவுன்ஸ் 30 மில்லி லிட்டர், ஒரு குவாட் என்பது 1 லிட்டர். ஒளியாண்டு என்பது ஒளியானது வெற்றிடத்தில் ஓர் ஆண்டில் கடக்கும் தொலைவு ஆகும். ஒளியாண்டு என்பது ஒளியானது வெற்றிடத்தில் ஒரு ஆண்டில் கடக்கும் தொலைவு தான் ஒளியாண்டுன்னு சொல்லுவோம். நமது சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் எதுனா பிராக்சிமா சென்டாரி. நமது சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் பிராக்சிமா சென்டாரி. வான் நாட்டிக்கல் மைல் பார்க்க போகிறோம். வான் மற்றும் கடல்வழி போக்குவரத்தில் தொலைவினை அளக்க பயன்படுத்தப்படும் அலகு நாட்டிக்கல் மைல் ஆகும். கப்பல் மற்றும் விமானங்களின் வேகங்களை அளக்க பயன்படும் அலகு நாட் எனப்படும். கப்பல் மற்றும் விமானங்கள். ஒரு நாட் என்பது ஒரு மணி நேரத்தில் ஒரு நாட்டிக்கல் மைல் தொலைவை கடக்க தேவைப்படும் வேகம் ஆகும். ஒரு நாட் என்பது ஒரு மணி நேரத்தில் ஒரு நாட்டிக்கல் மைல் தொலைவை கடக்க தேவைப்படும் வேகமாகும். ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது 1.852 கிலோமீட்டர். நெக்ஸ்ட்டு, சிறுத்தையானது மிக வேகமாக ஓடும் விலங்கு ஆகும். சிறுத்தை மிக வேகமாக ஓடும் விலங்கு சிறுத்தை. இதனுடைய வேகம் 25 மீட்டர் பை வினாடி முதல் 30 மீட்டர் பை வினாடி வரை ஆகும். இரண்டே வினாடிகளில் தனது வேகத்தினை 0விலிருந்து 20 மீட்டர் பை வினாடி ஆக மாற்றிக்கொள்ளும் திறனுடையது. 1882ஆம் ஆண்டு நியூயார்க் நகரத்தில் முதன் முதலாக தாமஸ் ஆல்வா எடிசனால் தான் மின்விளக்குகள் எரிய தொடங்கின. எத்தனை வீடுனா 9000 வீடுகளில், 9000 வீடுகளில் 14,000 மின்விளக்குகள். இது ஏற்கனவே நம்ம 6ஆம் கிளாஸில் பார்த்துருக்குறோம். 6ஆம் கிளாஸில் நான் சொல்லியிருக்கிறேன். 1899இல் இந்தியாவில் முதன் முதலாக மின்சாரம் பயன்பாட்டிற்கு வந்தது. எப்போனா 1899இல் தான். ஏப்ரல் 17 1899இல் முதல் அனல் மின் நிலையம் எங்கன்னா கல்கத்தாவில் மின் விநியோக கழகம் தோற்றுவித்தது. 1900இல் சென்னையில் பேசின் பாலத்தில் தான் அனல் மின் நிலையம் உருவாக்கப்பட்டது. 1900. எந்த பாலம்னா பேசின். அது எங்கே இருக்குன்னா சென்னை. நமது உடலில் இயற்கையாக உருவாகும் மின் சைகைகளின் துலங்கலாக அனைத்து தசைகளும் இயங்கும்.
மின்னோட்டம் வந்து என்னென்னா, மின்னோட்டமானது நீரோட்டம் போல அதிக மின்னழுத்த மட்டத்தில் இருந்து தான் குறைந்த மின்னழுத்த மட்டத்தை நோக்கி பாயும். எதுனா மின்னோட்டம். உலர் மின்கலன் என்பது இயற்கையில் உலர்ந்த நிலையில் காணப்படாது. ஆனால் அவற்றிலுள்ள மின்பகு திரவத்தின் தன்மையானது பசை போல் உள்ளதால் நீர்மத்தின் அளவு மிக குறைந்து காணப்படும். பிற மின்கலன்களில் மின்பகு திரவங்கள் கரைசல்களாக காணப்படும். நெக்ஸ்ட், கரைசல்களில் அயனிகளாக மாறும் தன்மையுடைய பொருட்கள் வந்து மின்பகுளிகள். மின்பகுளிகள்னா என்னென்னா, கரைசல்களில் அயனிகளாக மாறும் தன்மையுடைய பொருட்கள் தான் மின்பகுளிகளாகும். இவை வந்து மின்னோட்டத்தை கடத்தக்கூடிய திறனை பெற்றிருக்கும். எது? மின்பகுளிகள். சிம் கார்டுகள், கணினிகள் மற்றும் ATM கார்டுகளில் பயன்படுத்தப்படும் சிப்புகளானது எந்த இதனால் ஆக்கப்பட்டிருக்குன்னா, சிலிக்கான் மற்றும் ஜெர்மேனியம் போன்ற குறை கடத்திகளால் ஆக்கப்பட்டிருக்கும். ஏனெனில் அவற்றில் மின்கடத்து திறன் மதிப்பானது நற்கடத்திகள் மற்றும் காப்பான்களுக்கு இடையில் அமைய பெற்றிருக்கும். தாமிரத்தாலான மின்கடத்திகளில் வந்து மிக குறைந்த மின்தடை தான் காணப்படும். அதனால் அது வந்து வீட்டு மின் சுற்றுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. சந்திரன் நன்கு ஒளியை தரும் மூலம் ஆகும். ஆனால் வந்து சந்திரன் வந்து தாமாகவே ஒளியை உமிழும் மூலம் அல்ல. அது வந்து சூரியனிடமிருந்து தான் ஒளியை பெற்று பின் அதனை பூமிக்கு பிரதிபலிக்கிறது. நாம் சந்திரனை பார்க்கும்போது சந்திரனின் ஒளிரும் ஒரு பாதியை மட்டுமே காண்கிறோம். ஆனால் சந்திரன் வந்து ஒரு பாதி எப்பொழுதும் சூரியனை நோக்கி அமைந்து ஒளியை பெற்றுக்கொண்டே இருக்கிறது. இவ்வாறே சந்திரனிடமிருந்து நாம் ஒளியை பெறுகிறோம். நெக்ஸ்ட்டு, அல் ஹசன் கயத்தம் என்ற அறிவியல் அறிஞர் ஒளி, காட்சி மற்றும் ஒளியியல் தொடர்பான புரிதலுக்கு முக்கிய பங்காற்றியவர். யாருன்னா அல் ஹசன் கயத்தம் என்ற அறிவியல் அறிஞர். எதுக்குன்னா ஒளி, காட்சி மற்றும் ஒளியியல் தொடர்பான புரிதலுக்கு முக்கிய பங்கு வகித்தவர். சிறுதுளை வழியாக வரும் ஒளி நேர்கோட்டு பாதையில் பயணித்து எதிரே உள்ள சுவரில் ஒரு பிம்பத்தை தோற்றுவிப்பதை அவர் கண்டறிந்தார். அத்தகைய சோதனைகளின் அடிப்படையில் கண்ணுக்கு புலனாகும் காட்சி என்பது வெளிப்புற ஒளி மூலங்களில் இருந்து வரும் கதிர்கள் கண்ணுக்குள் நுழைகிறது என்பதை கண்டறிந்தார். ஒளியுடன் கூடிய சோதனைகளை செய்து ஒளியின் நேர்கோட்டு பண்பினை கண்டறிந்த முதல் அறிஞர் இவர்தான். யாருன்னா அல் ஹசன் கயத்தம். ஒளி எதிரொலிப்பு விதிகளை பார்க்க போகிறோம். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும். படுகதிர், குத்துக்கோடு மற்றும் எதிரொலிப்பு கதிர் ஆகியவை வந்து ஒரே தளத்தில் அமையும். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் வந்து சமமாக இருக்கும். படுகதிர், குத்துக்கோடு மற்றும் எதிரொலிப்பு கதிர் ஆகியவை ஒரே தளத்தில் அமையும். எதுலன்னா ஒளி எதிரொலிப்பு விதிகள். ஆம்புலன்ஸ்களில் வந்து ஆம்புலன்ஸ் என்ற வார்த்தை வந்து பின்னோக்கி எழுதப்படுகிறது. அந்த பின் வார்த்தை ECNALUBM அப்படி எழுதப்படுது. ஏனெனில் சமதள ஆடியின் இடவல் மாற்றம் என்ற பண்பு இங்கு பயன்படுத்தப்படுகிறது. ஊர்தியில் பின்னோக்கி எழுதப்பட்ட வார்த்தையின் எழுத்துக்கள் வந்து முன் செல்லும் வாகனத்தின் கண்ணாடியில் வந்து இடவல மாற்றத்தில் காரணமாக ஆம்புலன்ஸ் என நேராக தெரியுமா.
அதனால தான் எழுதப்பட்டிருக்குது பின்புறமாக பின்னோக்கி. நெக்ஸ்ட்டு, வாகனங்களின் பின்புறம் சிவப்பு நிற விளக்குகள் பொருத்தப்பட்டன. அது ஏன்னா சிவப்பு நிறம் வந்து காற்று மூலக்கூறுகளால் குறைவான அளவில் சிதறடிக்கப்படுகின்றன. சிவப்பு நிறமானது மற்ற நிறங்களை விட அதிக அலைநீளம் கொண்டது ஆகும். எனவே சிவப்பு நிறம் காற்றில் அதிக தொலைவு பயணம் செய்யும். நெக்ஸ்ட்டு, பெரிஸ்கோப்பானது எதிரொளிப்பு விதியின்படி செயல்படுகிறது. இதில் வந்து பயன்படும் இரு சமதள ஆடிகளும் ஒன்றுக்கொன்று 45 டிகிரி கோணத்தில் அமைக்கப்பட வேண்டும். இதில் பெரிஸ்கோப்பானது எதிரொளிப்பு விதியின்படி. நெக்ஸ்ட்டு, நிலவு பாதிக்கும் குறைவாக ஒளியூட்டப்படுவது பிறை எனப்படுகிறது. நிலவு அரை வட்டத்திற்கு மேல் ஒளிர்வது கிப்பஸ் எனப்படுகிறது. நிலவு வளர்தல் அல்லது வெளிச்சம் விரிவடைதல் வந்து வளர்பிறை. நிலவு குறைதல் அல்லது வெளிச்சம் குறைதல் என்பது தேய்பிறை என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு, தொலைநோக்கி கண்டுபிடிச்சவர் யாருன்னா கான்ஸ் லிப்பர்ஷே என்பவரால் தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. கான்ஸ் லிப்பர்ஷே என்பவரால் தான் தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் கலீலியோ தான் முதன் முறையாக அதனை பயன்படுத்தினார். அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சது வந்து கான்ஸ் லிப்பர்ஷே. ஆனால் வந்து முதன் முறையாக பயன்படுத்தியது யாருன்னா கலீலியோ. கலீலியோவின் முக்கியமான கண்டுபிடிப்புன்னு பார்த்தோன்னா வெள்ளி, அந்த இதை கண்டுபிடிச்சது வந்து கலீலியோ. போலந்து நாட்டை சேர்ந்த வானியலாளர் நிக்கோலஸ் கோப்பர்நிக்கஸ் பூமி மற்றும் பிற கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன என்ற கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யாருன்னா நிக்கோலஸ் கோப்பர்நிக்கஸ். கலீலியோ கலீலி என்பது வந்து வியாழன் கோளையும் அதனுடைய நிலவுகளையும் ஆராய்வதற்காக நாசாவினால் அனுப்பப்பட்ட ஆளில்லா விண்கலம் ஆகும். எது? Galileo Galilei. வானியலாளர் கலீலியோவின் நினைவாக அவரின் பெயர் சூட்டப்பட்ட இவ்விண்கலம் அக்டோபர் 18, 1989இல் அட்லாண்டிஸ் மீள் விண்ணோட்டத்தினால் அனுப்பப்பட்டது. எந்த ஆண்டு? 1989. தேதி வந்து அக்டோபர் 18. எந்த விண்கலம்னா கலீலியோ கலீலி. இது ஏவப்பட்டு 6 ஆண்டுகளுக்கு பின் பூமி மற்றும் வீனஸ் கோள்களை தாண்டி 1995 டிசம்பர் 7 அன்று வியாழனை அடைந்தது. இது தன்னுடைய 14 வருட விண்வெளி பயணத்தில் வியாழனின் நிலவுகளான கஸ்பீரா, யூரோப்பா, காலிஸ்டோ, இயோ போன்றவற்றையும் ஷூ மேக்கர் லெவி 9 என்ற வால் நட்சத்திரம் பேர் ஷூ மேக்கர் லெவி 9. இதுனா இந்த பேர் கொடுத்து இது என்னென்னா வால் நட்சத்திரம் தாக்கியதால் வியாழன் கோளில் ஏற்பட்ட விளைவுகளையும் கண்டறிந்தது. வியாழன் கோளில் உள்ள நிலவுகளுள் ஒன்று இந்த விண்கலத்தால் பாதிக்கப்பட இருந்தது. எனவே இத்திட்டம் வந்து 2003இல் செப்டம்பர் 21இல் கைவிடப்பட்டது. வினாடிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வியாழன் வளிமண்டலத்தில் அனுப்பப்பட்டு வியாழனுடன் மோத செய்து சிதைக்கப்பட்டது. எதுனா கலீலியோ கலீலி.
நெக்ஸ்ட் இந்தியாவின் ஏவுகணை நாயகன் யாருன்னா தெரியும், ஆ.ப.ஜே. அப்துல் கலாம். அவருடைய வருஷம் 1931 to 2015. அவர் வந்து 1954 இளங்கலை அறிவியலில் இயற்பியல் பிரிவில் பட்டம் பெற்றார். 1955 வந்து சென்னையில் உள்ள MITயில் தன்னுடைய விண்வெளி பொறியியல் படிப்பை தொடங்கினார். தொழில்நுட்ப அறிஞர்களின் துணையுடன் நந்தி என்ற விமானத்தை வடிவமைத்து இயக்கியும் காட்டினார். நந்தி. 1983 வந்து இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவராகவும் பாதுகாப்பு அமைச்சக அறிவியல் ஆலோசகராகவும் கலாம் பொறுப்பேற்றார். 1980ஆம் ஆண்டு வந்து இந்தியாவின் முதல் ஏவுகணையை SLV-3 பயன்படுத்தி ரோஹிணி 1 என்ற துணைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தினார். யாருன்னா ஆ.ப.ஜே. அப்துல் கலாம். ரோஹிணி 1. இந்திய இராணுவத்தில் உள்ள திரிசூல், அக்னி, பிருத்வி, நாக் மற்றும் ஆகாஷ் ஆகிய ஏவுகணைகள் வடிவமைக்கப்பட்ட போது அதன் திட்ட இயக்குநராக இருந்தவர் யாருன்னா அப்துல் கலாம் அவங்க தான். 1999ஆம் ஆண்டு ஆபரேஷன் சக்தி என்ற திட்டத்தில் பொக்ரான் அணுவெடிப்பு சோதனையில் முக்கிய பங்காற்றியவர் யாருன்னா அப்துல் கலாம் தான். கலாம் இந்தியாவை அணு ஆயுத வல்லரசாக மாற்றிய பெருமைக்குரியவர் யாருன்னா அப்துல் கலாம் தான். ஜே அப்துல் கலாம் அவங்க. இந்தியாவில் முதன் முறையாக 1974 சிரிக்கும் புத்தர் என்ற திட்டத்தில் அணுவெடிப்பு சோதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் பங்காற்றிய விண்வெளி பொறியியல் அறிஞர்கள் 60 பேரில் கலாமும் ஒருவர் என்று சொல்லப்படுறது. அவருடைய விருது என்ன விருதுலாம் கிடச்சுன்னா இந்தியாவின் உயரிய விருது பாரத ரத்னா விருது மத்திய அரசால் எந்த வருஷம்னா 1997ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்குது. 2002 முதல் 2007ஆம் ஆண்டு வரை இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்தவர் யார் தான்? ஆ.ப.ஜே. அப்துல் கலாம் அவங்க. அப்துல் கலாமின் கூற்று, அவங்க சொன்ன கூற்று பாருங்கள். மனிதர்களுக்கு கஷ்டங்கள் தேவை, ஏனெனில் மகிழ்ச்சியை அனுபவிக்க அவைதான் காரணம். உங்கள் கனவுகள் நனவாகும் முன் நீங்கள் அந்த கனவை தொடர்ந்து காண வேண்டும். இந்த கூற்றை சொன்னவர் யாருன்னா அப்துல் கலாம் அவர்கள். நெக்ஸ்ட்டு பேரண்டத்தில் முதன்மையாக காணப்படுவது வந்து ஹைட்ரஜன் அணு தான் பேரண்டத்தில் முதன்மையாக காணப்படுவது. ஏறக்குறைய பேரண்டத்தில் காணப்படும் அணுக்கள் 74% ஹைட்ரஜன் அணுக்கள் ஆகும். பூமியில் இரும்பு, ஆக்சிஜன், சிலிக்கான் போன்றவை முக்கிய அணுக்களாக காணப்படுகின்றன. ஆனால் முதன்மையானது ஹைட்ரஜன். முதன்மையாக காணப்படுவது எதுனா எந்த அணுனா ஹைட்ரஜன் அணு. நெக்ஸ்ட்டு பிஸ்மத். இயற்கையாக கிடைக்கக்கூடிய பிஸ்மத் என்ற தனிமம் வந்து பிற தனிமங்களுடன் சேர்க்கப்பட்டு வயிற்றுப்போக்கு சிகிச்சை மருந்தாக பயன்படுவது எதுனா பிஸ்மத் தனிமம். ஆரம்பத்தில் தனிமங்களின் பெயர்கள் அத்தனிமம் முதன் முதலில் கிடைத்த இடத்தின் பெயரால் அழைக்கப்பட்டன. எடுத்துக்காட்டு தாமிரம், காப்பர் வந்து இது சிப்ரஸ் என்ற பெயரிலிருந்து உருவாக்கப்பட்டது. தாமிரம் வந்து சிப்ரஸ் என்ற பெயரிலிருந்து உருவாக்கப்பட்டது. சில தனிமங்கள் வந்து நிறத்திலிருந்து உருவாக்கப்பட்டன. அது வந்து எக்ஸாம்பிள் வந்து தங்கம் வந்து மஞ்சள் என்னும் பொருள் தரும் ஆங்கில சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது. மஞ்சள் என்னும் பொருள் தரும் ஆங்கில சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது வந்து தங்கம்.
நெக்ஸ்ட், டெல்லியில் குதுப் வளாகத்தில் புறவெளியில் எந்த கூரையும் இன்றி 1600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இரும்பு தூண் உள்ளது. எங்கன்னா டெல்லியில் உள்ள குதுப் என்ற வளாகத்தில். அது வந்து இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் அந்த தூண் வந்து துரு பிடிக்கவே இல்லையா. துரு பிடிக்காத தூண் எங்கே இருக்குன்னா டெல்லியில் உள்ள குதுப் வளாகம். நெக்ஸ்ட், ஏறத்தாழ 200 ஆண்டுகளாகவே நெகிழி நமது பயன்பாட்டில் உள்ளது. பார்கிசின், இந்த பார்கிசின் தான் முதல் முதல் இந்த என்ற முதல் நெகிழியை உருவாக்கியவர் யாருன்னா Edmund Alexander Parkes. Edmund Alexander Parkes என்பவர் தான் முதல் நெகிழி. அந்த பேர் தான் பார்கிசின். பார்கிசின் என்ற நெகிழியை உருவாக்கியவர் முதன் முதல்ல உருவாக்கியவர் யாருன்னா எட்மண்ட் அலெக்சாண்டர் பார்க்ஸ். ஆண்டுதோறும் உலகம் முழுவதிலுமாக நாம் ஒரு டிரில்லியன், ஒரு நிமிடத்திற்கு 2 மில்லியன் என்ற அளவில் நெகிழி பைகளை பயன்படுத்துகிறோம். அவற்றில் 1 முதல் 3% மட்டுமே மறுசுழற்சிக்கு உட்படுத்தப்படுகின்றன. நெக்ஸ்ட்டு, ரெசின் குறியீட்டு எண் 3 என்பதை குறிக்கும் பாலிவினைல் குளோரைடு மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. பாலிவினைல் குளோரைடு மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. அது என்ன எந்த என்பதை எதை குறிக்கணும்? ரெசின் குறியீட்டு எண் 3. ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய காட்மியம், ஈயம் போன்ற கன உலோகங்களை தன்னகத்தே கொண்டுள்ளதாகவும் உள்ளது. எதுனா பாலிவினைல் குளோரைடு. நெக்ஸ்ட்டு, ரெசின் குறியீட்டு எண் 6 என்பதை குறிக்கும் பாலிஸ்டைரின் என்ற பிளாஸ்டிக் பாலிஸ்டைரின். ரெசின் குறியீட்டின் 3 வந்து எதை குறிக்குதுன்னா பாலிவினைல் குளோரைடு. ரெசின் குறியீட்டு எண் 6 6 வந்து என்பதை குறிக்கும் இதுனா பாலிஸ்டைரின். பாலிஸ்டைரின் என்ற பிளாஸ்டிக். இது வந்து புற்றுநோயை உருவாக்கும் ஸ்டைரின் என்ற நச்சு வேதிப்பொருளை தன்னகத்தே கொண்டுள்ளது. எதுனா பாலிஸ்டைரின் பிளாஸ்டிக். ஸ்டைரின், அந்த புற்றுநோயை உருவாக்கும் ஸ்டைரின் என்ற நச்சு. அதில் எந்த நச்சு, என்ன நச்சு காணப்படுதுன்னா ஸ்டைரின். ஸ்டைரின் என்ற நச்சு பாலிஸ்டைரினில் காணப்படுது. அதனுடைய குறியீடு வந்து ரெசின் குறியீட்டு எண் 6. ரெசின் குறியீட்டு எண் 3 வந்து பாலிவினைல் குளோரைடு.
நெக்ஸ்ட்டு 1860இல் ஆல்பர்ட் நீமான் என்பவர் தான் கோகோ இலைகளிலிருந்து கோகைன் என்ற மயக்கமூட்டும் மருந்தை கண்டறிந்தார். இதுதான் முதல் மயக்க மருந்து. 1860இல் ஆல்பர்ட் நீமான் என்பவர் கோகோ இலைகளிலிருந்து, எந்த இலைனா கோகோ இலையிலிருந்து கோகைன், ஈஸியாக நான் வச்சுக்கலாம், கோகோ கோகைன், அதிலிருந்து மயக்கமூட்டு மருந்தை கண்டறிந்தார். மயக்கமூட்டு மருந்து எந்த இலையிலிருந்து தயாரிக்கப்படும்? கோகோ அப்படின்னு சொல்லலாம். அது பேர் வந்து கோகைன் என்ற மயக்கமூட்டு மருந்து. கண்டுபிடித்தவர் ஆல்பர்ட் நீமான். எந்த வருஷம்? 1860இல். மஞ்சரின்னா என்னென்னா பல மலர்கள் ஒன்றிணைந்து உருவான தொகுப்பு மஞ்சரி எனப்படுகிறது. எடுத்துக்காட்டு சூரியகாந்தி, ட்ரைடாக்ஸ் புரோகும்பன்ஸ். வெட்டுக்காய பூண்டு அல்லது கிணற்றடி பூண்டு. வெட்டுக்காய பூண்டின் இலைச்சாறு வந்து எதுக்கு பயன்படு? எதை குணமாக்கணும்? வெட்டுக்காயங்களை. நெக்ஸ்ட்டு சில தாவரங்களில் வேர்கள் நிலமட்டத்திற்கு மேலே தண்டுகளிலோ அல்லது இலைகளிலோ காணப்படும். இவை வந்து மாற்றிட வேர்கள் எனப்படுகின்றன. நம்ம மஞ்சரி பார்த்தோம் ஃபஸ்ட்டு. இது இப்போ வந்து மாற்றிட வேர்கள். நம்ம இப்போ உயிரியலில் பார்ப்போம். ஏழாம் வகுப்பு அறிவியலில் உயிரியலில் பார்க்குறோம். கூடுதல் வினாக்கள் மட்டும் நம்ம பார்க்குறோம். வாண்டா தாவரம் தொற்று தாவரமாக மரங்களில் வளரும். வாண்டா தாவரம் வந்து தொற்று தாவரம். இதன் தொற்று வேர்களில் உள்ள வெலமன் திசு காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒளிச்சேர்க்கைக்கு உதவும். இதிலே கொஸ்டின் எப்படி இருக்குன்னா, தொற்று தாவரம் எது? வாண்டா தாவரம். இதில் காணப்படும் திசு பேருன்னா வெலமன் திசு. இது என்ன செய்யணும்? காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒளிச்சேர்க்கைக்கு உதவும். லூக்கோடெர்மா இது வந்து தோலில் மெலனின் நிறமி இழப்புகளால் இந்நோய் ஏற்படுகிறது. இது தொற்றா நோயாகும். தொற்றா நோயாக வந்து லூக்கோடெர்மா. இது தோலில் உள்ள நம்ம தோலில் உள்ள மெலனின் நிறமி இழப்புகளால் ஏற்படும் நோய் லூக்கோடெர்மா. மருந்துகளின் ராணி, மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படுவது வந்து பென்சிலின். இதை கண்டுபிடித்தவர் யாருன்னா அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். அவங்க குழுவோடு சேர்ந்து தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. 1928இல் இவர் தன் குழுவினருடன் இணைந்து பென்சிலினை கண்டறிந்தார். யார்? Alexander Fleming. மருந்துகளின் ராணி பென்சிலின். சில உயிரிகளின் அறிவியல் பெயர்கள் பார்க்கலாம். பொது பெயர், அறிவியல் பெயர். மனிதனுக்கு ஹோமோ செப்பியன்ஸ், வெங்காயம் அல்லியம் சட்டைவம், எலிக்கு ரேட்டஸ் ரேட்டஸ், புறா வந்து கொலம்பா லிவியா. நெக்ஸ்ட்டு புளிய மரம் வந்து டேமரிண்டஸ் இண்டிகா, டேமரிண்டஸ் இண்டிகா. எலுமிச்சை சிட்ரஸ் அருண்டிஃபோலியா, வேப்ப மரம் அசாடிரெக்டா இண்டிகா, தவளைக்கு ராணா ஹெக்ஸாடாக்டைலா, தேங்காய்க்கு அறிவியல் பேர் வந்து காக்கஸ் நியூசிஃபெரா, நெல்லுக்கு வந்து ஒரைசா சட்டைவா, மீன் கட்லா கட்லா, ஆரஞ்சுக்கு அறிவியல் பேர் சிட்ரஸ் சைனன்சிஸ், இஞ்சிக்கு ஜிஞ்சிபர் அஃபிசினேல், ஜிஞ்சிபர் அஃபிசினேல்ஸ் வந்து இஞ்சிக்கு. பப்பாளி காரிகா பப்பாயா, பேரீச்சைக்கு போனிக்ஸ் டாக்டிலிஃபெரா, டாக்டிலிஃபெரா. பேரீச்சைக்கு வந்து போனிக்ஸ் டாக்டிலிஃபெரா.
ஓகே, இவ்வளோ தான் செவன்த் உள்ளது முக்கியமானது கொஸ்டின்லாம் நான் சொல்லிட்டேன். நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சும்மா இருக்கும்போது வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு கேட்கலாம். All the best, thanks all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் மோட்டிவேஷன் கொடுத்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் வீடியோ போட ஆர்வமாக இருக்கும். Thanks all.